பொதுவாக வேல் அப்படின்றது ஞான நிலையின் வெளிப்பாடாகும். யார் ஒருவர் 6 ஆதார சக்கரங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி இறைவனை ஆகாய மார்க்கமாகவும் இறைவனை ஆத்ம நிலையில் உணர வேண்டும் என்ற எண்ணப்பாடு உடையவர்கள் இந்த வேல் வழிபாடு வீட்டில் செய்வதில் தவறில்லை. ஆனால் முருகப்பெருமானுடைய உருவ வழிபாடு என்பதுதான் இல்லற மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு நன்மையை அளிக்கும். சூக்ஷம நிலையில் இறைவனை உணர வேண்டும் என்பவர்களுக்கு வேல் வழிபாடும், பொருளாதாரம், இல்லறம், திருமணம், வீடு, வாழ்வியல் இதில் நன்மை அடைய வேண்டும் என்பவர்களுக்கு உருவ வழிபாடுமே சிறந்தது. சோ ஞான நிலை சூக்ஷம வழிபாடு, இல்லறம் உருவ வழிபாடு. உருவ வழிபாடு இல்லாது இல்லறம் என்பது மேம்படாது. உருவமற்ற வழிபாடு என்பது ஞான நிலையையும் ஆன்ம வழியில் ஆகாய மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் யோகிகளுக்கும் உரியதாகும். ஆகையினால் வேல் வழிபாடு என்பது மிக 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 கவனித்து அவரவருடைய கர்ம பயன் எதை அவர்கள் தேட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அதை பொறுத்து இந்த பலன் மாறுபடும். இல்லற மார்க்கத்தில் இருப்பவர்கள் சற்று குறைத்துக் கொள்வது நன்று.